எப்படி அவ? யார் அது? எப்படி அவ வெடிப்பட்டது யார் இப்ப அங்க? ஏய் வாடிங்க முன்னாடி, வாடிங்க, வாடி இந்த பக்கம். எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும், கிளாஸுக்குள்ள யார் வெடி போட்டது?
நான் போடல மிஸ்.
ஏய் காவேரி, நீ போட்டியா?
நானும் இல்ல மிஸ். நானும் இல்ல மிஸ்.
ஏய் சேது, நீ தான் திருட்டு முழி முழிக்கிற. அநேகமா நீயா தான் இருப்ப. நீ தானே வெடி போட்டது?
நோ மிஸ், நான் போடல மிஸ்.
ஏய் எல்லாரும் இடத்துக்கு போ. காவேரி புக் எடுத்து வாசி. இந்த இதை வாசி.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை.
ஆ நீ போ போ, நல்லதான் வாசிக்கிற, போ போ. ஏய் சேது, அந்த நோட்ல ஒரு பேர் எழுதி இருக்குது. அந்த பேரை கரெக்டா படி பார்க்கலாம்.
கே
என்ன ஆட்டம் பலமா இருக்கு.
ல ரி கெலரி.
அதான பார்த்தேன்,
மிஸ் கெலரி இல்ல, கௌரி.
நீ கரெக்டா வாசிச்சுட்டாலும் இங்க பாரு, இங்க படிக்கிற என் ஆறாவது பையன் நல்லா வாசிப்பா. வாசிப்பல்லடா? சரி, படிப்புல ஒண்ணும் கிடையாது, எல்லாத்துலயும் ஜீரோ. நீ நாளைக்கு என்ன பண்ற? வேணாம் வேணாம், நீ முதல்ல ஏஹெச்எம் மீட் பண்ணு. வா வா.
நோ மிஸ், சாரி மிஸ், செய்ய மாட்டேன் மிஸ், செய்ய மாட்டேன் miss.
இல்ல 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 வா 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 வா. இந்த ஆட்டம் போதும். வா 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 வாடி நீ.
Sorry miss, no miss, sorry miss.
Excuse me ma'am,
என்ன மேம் ஆச்சு?
சேதுன்றவா கிளாஸ்ல எந்நேரமா ஆட்டம் தான். இவளை கண்ட்ரோல் பண்ணணுக்குள்ள என் உயிரே போயிருது. கொஞ்சம் என்னன்னு கேளுங்க. உள்ள வெடி போட்டு வெடிச்சிட்டு இருக்கிறா.
இந்தாம்மா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்னன்னு கேளுங்க.
என்ன பண்ண?
மேம், நான் ஒன்றும் செய்யல மேம்.
ஒன்னும் செய்யலாம்ல, மிஸ் கூட்டிட்டு வந்திருக்காங்க.
தீபாவளி செலிப்ரேஷன் மேம், கொஞ்சம் டான்ஸ் ஆனோம் மேம்,
அதுக்கப்புறம்
கொஞ்சம் வெடி வெடிச்சோம் மேம்.
சரிம்மா, நீ எந்த ஊர்ல இருந்து வர்ற?
லால்குடியிலேருந்து வரேன் மேம்.
மேம் ஒரே ஒரு விஷயம் பண்ணலாம். லால்குடியில இருந்து பாவம் தூரத்துல இருந்து வர்றாங்க. அடுத்த வருஷம் வேற ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருவோம்.
நோ மேம், இது நல்ல ஸ்கூலு மேம்.
சரி, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நாளைக்கு வரும்போது உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வாங்க.
நோ மேம், பேரண்ட்ஸ் வீட்லேருந்து வரல மேம், எங்கள் பாட்டி வீட்லேருந்து இருக்கோம் மேம்.
வேற யார் இருக்காங்க? சரி, பாட்டியாவது கூட்டிட்டு வாமா.
பாட்டி
பாட்டியா?
பாட்டி
என்னம்மா இருக்காங்களா போயிட்டாங்களா?
மேம் இருக்காங்க மேம்.
சரி, நாளைக்கு கூட்டிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க ஸ்கூலுக்கு வரலாம்.
பாட்டி வந்து உங்களுக்கு தான் பிரச்சனை.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நாளைக்கு நீங்க கூட்டிட்டு வாங்க.
No ma'am, sorry ma'am, sorry ma'am, sorry ma'am.
sorry, இல்ல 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 நீங்க கூட்டிட்டு வாமா.
டெல்லிக்கு ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
என்ன ஒரே குழந்தைங்களும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கா? சேதுவ காணுமே. சேது, சேது, சேதுவ பாத்தேலா? பாக்கலையா? நீங்கெல்லாம் பாத்தேலா? எங்க போனா இந்த டீச்சர்ஸ் எல்லாம் என்ன வர சொல்லிட்டு?
மேடம் மேடம்,
என்ன மேம் சொல்லுங்க.
யாரோ ஒரு பாட்டி என்ட்ரன்ஸ்ல ரொம்ப நேரமா நிக்கிறாங்க. நீங்க எதுவும் வர சொன்னீங்களா?
ஆமா மேம், நான் தான் வர சொன்னேன்.
என்ன விஷயம் மேடம்?
அதை ஏன் கேக்குறீங்க? முதல்ல அந்த பாட்டியை டீல் பண்ணிட்டு உங்ககிட்ட என்ன விஷயம் நான் சொல்றேன்.
I am waiting.
பாட்டி, பாட்டி, டேய் பாட்டிய கூப்பிடுங்கடா.
என்னடா கூப்பிட்டேலா?
ஆமா ஆமா.
ஐயோ, நான் அம்மா இல்ல, அம்மா இல்ல, சேதுவோட பாட்டி.
ஐயோ,
என் பேரு கே மாதவி. எல்லாரும் என்ன கே மாது கே மாதுன்னு கூப்பிடுவா.
ஆமா ஆமா, உங்களுக்கு கே மாதுன்னு பேர் வச்சதுக்கு பதிலா கேக்காது கேக்காதுன்னு வச்சிருக்கலாம். ரொம்ப பொருத்தமா இருந்திருக்கும்.
என்னடி இவ தனியா பேசிட்டு இருக்கா? சித்தப்பிரம எதுவும் பிடிச்சிருக்கோ?
எனக்கு ரொம்ப அவசியம்தான்.
பாட்டி, பாட்டி வாங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
உங்க பேத்தி ரொம்ப சேட்டை பண்றா.
அச்சோ, அவ கேட்ட நட்சத்திரண்டி, அவ கேட்ட நட்சத்திரம் நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க. அவ அனுஷம், இது கூட தெரியாதா? ஏண்டி சேது, இது கூட நீ சொல்லலையா?
மேடம், எப்பல இருந்து ஜாதகம்லாம் பார்க்க ஆரம்பிச்சீங்க? என் பையன் ஜாதகத்தையும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
என்ன படிக்கிறியா?
அட நீங்க வேற மேடம், இங்க எனக்கே உயிர் போகுது. பாட்டி,
பாட்டி கிட்ட ரகசியமா?
பாட்டி, உங்க பேத்திய கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
ஆ சொல்லுங்க. கண்டிக்கிறதா? என்னதுக்கு கண்டிக்கணும்? உன் குழந்தை நன்னா தானே இருக்கா?
உங்க பேத்திய கொஞ்சம் கண்டிச்சு வைங்க.
கண்ணாடி போட சொல்றேலா? அச்சோ, குழந்தைக்கு நன்னா கண்ணு தெரியுமே. நான் கூட இப்பதான் ரீசெண்டா செக் பண்ணி நன்னா இருக்கான்னு டாக்டர்லாம் சொல்லியிருக்கா. அவளுக்கு நன்னா கண்ணு தெரியும். சும்மா குழந்தைய குறை சொல்லிட்டே இருக்காதே.
பாட்டி பாட்டி
பாட்டி, ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களுக்கு காது கேட்காதா?
அச்சு, இந்த தோட பத்தி கேக்குறேலா?
இது என் ஆத்துக்காரர் போன பர்த்டேக்கு எனக்கு வாங்கி கொடுத்தார். நன்னா இருக்கா? நோக்கு பிடிச்சிருக்கா?
ஐயோ பாட்டி, இது நெஜ காதா இல்ல கடையில இருந்து வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கீங்களா?
அச்சோ, நிஜமா என் ஆத்துக்காரர் தான் வாங்கி கொடுத்தார். கேட்டி சேது சொல்லுடி, தாத்தா தடி வாங்கி கொடுத்தார்.
மேடம் மேடம் பாட்டி ஒரு சில வார்த்தைகள் எல்லாம் பொறிக்கிறாங்க.
இப்படிலாம் பேசுறா
காதால இல்ல மூக்காலையே உறிஞ்சுறாங்க மேடம்.
சொல்றா அவ.
ஆமா மேடம், முதல்ல நான் சொல்ல வந்ததே மறந்துட்டேன் பாருங்களேன். பாட்டி, உங்க பேத்தி படிக்கவே மாட்றா, படிக்கவே மாட்றா.
நன்னா படிப்பாள் என் குழந்தை. அவ நன்னா படிப்பா, நன்னா எழுதுவா, நன்னா வெடி கூட போடுவா. அவனுக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, வெடி போடுதா கிளாஸ்ல, வெடியும் போடுறா.
நன்னா படிக்கிறாளா?
ஐயோ, உங்க உங்க பேத்தி வெடி போடுறா, வெடி வெடி.
நன்னா படிக்கிறாள். அதுக்குதான் எனக்கு வர சொன்னேலா. அவ நன்னா படிப்பா, எனக்கு நன்னா தெரியும்.
ரொம்ப பாவம் மேடம்.
அவ நன்னா வரைவா தெரியுமா? நீ எந்த பிக்சர் கொடுத்தாலும் அப்படியே அச்செல்லாம் வரைஞ்சு காட்டிடுவா. அவ எல்லாத்துலயும் பிரைஸ் எல்லாம் வாங்குவா. உனக்கு தெரியாதா?
முடியல,
எப்படி மேனேஜ் பண்ண
ஏண்டி நீ எல்லாம் சொல்லலையா?
ஐயோ என்னால முடியலடா சாமி, எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல.
நீ சொல்ல. அச்சோ குழந்தை என்னாச்சு?
ஐயோ
அச்சோ மயக்கம் வருதாடி குழந்தை. கொஞ்சம் ஜலம் எடுத்துட்டு வாடி, அசமஞ்ச மாதிரி நின்னுட்டு இருக்காத. கொஞ்சம் காப்பி கொடுங்களேன். அவ எல்லாம் உட்காந்துட்டு இருக்காளே, யாராவது ஒருத்தர் இடம் கொடுங்க, சேர குடுறா அம்பி, சும்மா நின்னுட்டு இருக்க. உட்காருங்க உட்காருங்க. ஏமா கூட இருக்கே, நீ செத்தா சொல்லப்படாதா? என்ன பொம்னாட்டி நீங்க எல்லாம் ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிறேன். இப்ப பாருங்க மயக்கம் வருது. ரெண்டு வார்த்தை பேசுறதுக்குள்ள அவளுக்கு மயக்கம் வந்துருது. நல்லா பாத்துக்கோங்க. ஏமா அங்க நிக்காதடி குழந்தை, வந்து நின்னு பக்கத்துல நின்னு அவளுக்கு சொல்லி கொடு, ஒழுங்கா சாப்பிட சொல்ல அவளை.
மேம்
அவளை பாருமா.
என்னாச்சு? என்னாச்சு மேம்க்கு?
மேம் மேடம் பாட்டி கிட்ட பேசி பேசி அவங்களுக்கு மயக்கமே வந்துருச்சு மேடம்.
சேது வாடி.
ஏதாவது பேசி புரிய வச்சீங்களா?
பேசியா கத்திக்கிட்டான் ஒருத்தர் ஒருத்தர், ஒன்னும் புரியல.
சரி, நான் இதுக்கு ஒரு வழி பண்றேன். பாட்டி பாட்டி, நான் தெரியறேனா?
ஆ ஆ ஆ
நான் உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன், பாக்குறீங்களா?
ஆ என்னவா
எழுதி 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 எழுதி.
எழுந்திருக்கவா? நான் ஆல்ரெடி நின்னுட்டு தான் இருக்கேன். அடடடடா, ஏண்டி சேது இப்படி எல்லாம் சிரமம் கொடுக்கறியா அவளுக்கு? சுச்சு சுச்சு வெடி போடுறியா? ஹோம்வொர்க் பண்றது இல்லையா? கிளாஸ்ல டான்ஸ் பண்ணியா நீ? அச்சோ, இப்படி எல்லாம் விஷமத்தனம் பண்ணிட்டு இருக்கியா? உனக்கு எவ்வளவு நெஞ்ச தைரியம் இருந்தா எப்படிலாம் நீ விஷமத்தனம் பண்ணுவ? குழந்தைங்களா இவாள மாதிரி நீங்கெல்லாம் இருக்கப்படாது. பெரியவ சொன்னா நல்லதுக்கு தான் சொல்வா. ஆசிரியர்கள்லாம் உங்களுக்கு கடவுள் மாதிரி. அவளை நல்லா சேவிச்சு நடந்தீங்கன்னா தான் உன்னோட ஃபியூச்சர் நல்லா பிரைட்டா இருக்கும். நல்ல குழந்தைங்களா நீங்கெல்லாம் வளர முடியும். இவாள மாதிரி நடந்துப்பீங்களாமா?
நல்ல குழந்தையா இருக்கணும். சேது, உனக்கும் சேர்த்துதான். இப்படி எல்லாம் பண்ண சேம பண்ணிட்டே இருந்த, சேட்டை பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நான் தாத்தாட்ட சொல்லி உனக்கு அடி வாங்கி கொடுத்துருவேன். நல்லா தெரியுது.
இனிமே செய்ய மாட்டேன் பாட்டி.
சொல்றதோட இல்ல, நடந்துக்கணும். புரியுறதா? நல்லா புரிஞ்சுச்சா? ஏம்மா, என்ன செத்த மன்னிச்சுக்கோங்க, குழந்தை தெரியாம பண்ணிட்டா. இந்த ஒரு முறை அவளை மட்டும் செத்த மன்னிச்சு விட்டுட்டேன்னா அடுத்த முறை நான் அவளை கரெக்டா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராம நான் செத்த பாத்துக்கிறேன். கொஞ்சம் அவளை பாத்துக்கோங்கம்மா.
ஆ ஆ, ஆ, ஆ.
எனக்கு ஒரே ஒரு ஆசை,
என்ன ஆசை?
இவ நன்னா படிச்சு நல்ல பெரிய போஸ்டிங்ல வந்து அவ உலகமே பாராட்டுறது இந்த காது குளிர நான் கேட்கணும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்றேலா?
ஆ ஆ ஆ கேட்டுட்டாலும் அதுவும் காது குளிர கேட்கணுமா?
காது குளிர, காது குளிர.
கேக்கும் கேக்கும். ம்.
நான் வேணா சித்த ஒரு வார்த்தை ஹெச்எம்கிட்ட சொல்லிட்டு போயிட்டுமா? இவாளை பாத்துக்க சொல்லி ஃபாதரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேனே.
என்ன ஆ, நாங்க பட்டது போதாதுன்னு அவர் வேறயா? நான் பாத்துக்கிறோம், நீங்க போங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க.
ஆ, நான் போட்டா?
ஆ
ஓகே, நான் ஒரே ஒரு ஃபோன் பண்ணணும், பண்ணிக்கலாமா? பண்ண அளவு உண்டா?
போனா பண்ணுங்க பண்ணுங்க.
ஃபோன் ஃபோன் பண்ண புடிடிமா சேது. என்ன ஸ்கூல்ல இவன் ரொம்ப சேட்டை பண்ணியிருக்கானா? ஆ, அவளை பத்தி அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ். இப்பதான் அவளுக்கு பதிலாக நான் சாரி கேட்டு கொஞ்சம் கெஞ்சி கூத்தாடி விட்டுட்டு வந்திருக்கேன். அப்புறம் உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? இங்க இருக்கிற யாருக்குமே காதே கேட்கலன்னா எல்லாம் டமாரங்க. பாவம் ஃபாதர் எப்படிதான் இவ்வளோலாம் வச்சுட்டு மேய்ச்சிட்டு இருக்காரோ, அவருக்கு தான் பார்த்து நம்ம நன்னா வேண்டிக்கணும். சரியானதான் வந்துடுறேன் நான், அவர் ஆட்டோ பிடிச்சி அப்படியே வந்துடுறேன். உங்களுக்கு கேட்டதா நான் பேசினதெல்லாம் கேட்டுச்சா? சரி வச்சு தொடங்க.